Hello friends, welcome to cooking dream channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டான கருவாட்டு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. இதுக்கப்புறமேட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் வந்து நல்லா காயட்டுங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கரலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டுங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் பொரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே அடுத்து ஒரு 15 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. உடனே எதனாலனா வெந்தயம் வந்து உடனே கருகிரும், அதனால தாங்க. அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறலாம். பூண்டு உங்களுக்கு நிறைய தேவை அப்படின்னா நிறையா கூட போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை ஓரளவுக்கு மீடியம் சைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அவசியமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. மூடி போட்டு மூடி வச்சு நல்லா வதக்கி விட்ருங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கிறலாம். தக்காளி வந்து நான் வந்து நாட்டு தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் நாட்டு தக்காளி இல்லை ஆப்பிள் தக்காளி அப்படின்னா 2 தக்காளி கூட சேர்த்துக்கோங்க. எதனாலனா புளி வேறு ஊற்றுறோம், அதனால் வந்து ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா சாப்பிட முடியாது, அதனால தாங்க. ஏன்னா இதில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற முடியாது, கருவாட்டு குழம்புல தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டாங்க. அதனால் தக்காளி வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க ஃபஸ்ட்டே. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கட்டுங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா வதக்கி விட்ருங்க. தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து காய் வந்து கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. கத்திரிக்காவும் நீங்கள் வந்து முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வாழைக்காய் கூட போடுவாங்க, கருணக்கிழங்கு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 கத்திரிக்காய் நல்லா பெரிய கத்திரிக்காவாக எடுத்திருக்கேன். அதை நல்லா ஓரளவுக்கு மீடியம் சைஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறலாம். இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்திருக்கணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இந்த காய் வேகிற அளவுக்கு இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு கத்திரிக்காய் வந்து நல்லா வேக வச்சிடலாங்க. பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. லைட்டாக அமுத்தி பார்த்தாலும் தெரியும். தண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க. மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கனாவே கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துடும். இப்போ இதில் மசாலா பொடியெலாம் சேர்த்துக்கிறலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் 1.25 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கேன்.
அதே மாதிரி உங்கள் மிளகா பொடியை பொறுத்தும் சேர்த்துருக்கு. அதோட வரமல்லித்தூள், மல்லித்தூள் சொல்லுவாங்கள்ல, அதுவும் ஒரு ஸ்பூன்லேருந்து 1.25 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுப்பை வந்து நல்லா சிம்மிலே வச்சுருங்க. ஏன்னா மசாலா பொடி சீக்கிரமாகவே கருகி போயிடும். அதனால் நல்லா சிம்மிலே வச்சுக்கோங்க. சிம்மிலே வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்குனால மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதோட பச்சை வாசனைலாம் போகட்டும். உடனே வந்துட்டு எந்த குழம்புக்குமே தண்ணியும் அடுத்தடுத்து எதுவுமே சேர்க்காதீங்க. ஒரு நிமிஷம்னாலும் நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், ஓரளவுக்கு அந்த வாசனைலாம் போயிருக்கு. இப்போ அதில் தண்ணி சேர்த்துக்கிறலாம். இந்த காய் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. குழம்பு வந்து அப்போதைக்கு நல்லா திக்காக ஆகுங்க. நிறைய தண்ணி ஊற்றணும் அவசியம் இல்லை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நான் வந்து ஒரு மீடியம் சைஸு, நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த டைம்லேயே நல்லா குழம்பு திக்காயிருச்சு. நான் வந்து நாட்டு தக்காளி சேர்த்துருக்கனால புளி வந்து கம்மியாக ஊற்றிருக்கேன். இதுவே நீங்கள் ஆப்பிள் தக்காளி சேர்க்குறீங்க அப்படின்னா புளி வந்து எக்ஸ்ட்ரா கூட ஊற்றிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி குழம்பு வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு குழம்பு வந்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுட்டு பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இப்போ இதில் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறலாங்க. உப்பும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து கருவாடு வந்து ஒரு சில கருவாடு வந்து அதிகமாக உப்பு இருக்கும். அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நம்மளோட கருவாடை சேர்த்துக்கலாம். கருவாடு வந்து நான் வந்துட்டு மத்தி மீன் சொல்லுவாங்கள்ல, அந்த கருவாடு எடுத்திருக்கேன். மத்தி மீன் இல்லை எங்கள் ஊர் சைடெலாம் வந்துட்டு நகர மீன் சொல்லுவாங்க, அதோட கருவாடு எடுத்திருக்கேன். அதோட மேலே இருக்கிற ஸ்கின்னு, அதுக்கப்புறமேட்டு வால் எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா அதோட தோல் எல்லாமே நல்லா வந்துடும். அந்த செதில் இருக்குல்ல, அதெல்லாமே நல்லா வந்துடும். அதுக்கப்புறமேட்டு வார்ம் வாட்டரில் போட்டு நல்லா லைட்டாக அலசிட்டு அதோட சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு உடனே கிண்டி விடாதீங்க. இது வந்து மீன் மாதிரி தான், உடனே வந்து உடஞ்சிரும். அதனால் லைட்டாக குலுக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க.
பாருங்கள், குழம்பு செம்மையாக கொதிக்குது. கருவாடு போட்டுட்டு அடுத்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா கிச்சனே மணக்குங்க கருவாட்டு குழம்புக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கருவாடு குழம்பு பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குழம்புலாம் வந்து ஒரு நாள் வச்சு சாப்பிட்றத விட அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டா தாங்க செம்ம டேஸ்ட்டு. அவ்வளோதான், நம்மளோட கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு உப்பு இப்போதைக்கு செக் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கூட இந்த டைமில் லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழம்பும் நல்லா திக்காகிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கருவாடு வந்து வெந்திருக்குமான்னு பயமே வேண்டாம், கண்டிப்பாக வெந்திருக்கும். என்னால் ஃபஸ்ட்டே வந்துட்டு சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்தீங்க வைப்பீங்க, அலசுவீங்கல்ல, அந்த டைம்லேயே லைட்டாக வெந்துடும். ஏன்னா கருவாடு வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.